അറിയവളെ പോറ്റി ഓം അന്ന വാഹിനിയേ പോറ്റി ഓം അഖില ലോക കുരുവേ പോറ്റി ഓം അരുളിൻ പുറപ്പടമേ പോറ്റി ഓം ആസാൻ ആണവളെ പോറ്റി വടിവേ പോറ്റി ഓം ആദാര ശക്തിയെ പോറ്റി ഓം ഇന്നരുൾപ്പായ്പോറ്റി ഓം ഇകപര സുഖം തരുവായ്പോറ്റി ഓം ഈര നെഞ്ചം കൊണ്ടായി പോറ്റി ഓം ഈടേറേ പോറ്റി ഓം ഉൺപൊരു പോറ്റി ഓം ഉള്ളത്ത് ഉറൈബവളേ പോറ്റി ഓം ഉമയെ പേശ വൈത്തായ്പോറ്റി ഓം എണ്ണം നെറവേറ്റുവറ്റി ഓം ഏടു കയ്യിൽ ഏന്തവളെ പോറ്റി ഓം ഓങ്കാര വടിവിനളേ പോറ്റിം ഓം കലൈ കളഞ്ചിയമേ പോറ്റി ഓം കപ്പോ ഇനിയവളെ പോറ്റിം ഓം കലൈ ഞാനെൽവിയേ പോറ്റി ഓം കരൈസേർക്കം കണ്ണേ പോറ്റി ഓം കലൈവാണി തെവമേ പോറ്റിം ഓം കാക്ഷിക്ക് ഇനിയവളെ പോറ്റി ഓം കായത്രി അരുൾപളേ പോറ്റി ഓം കുരുവാ ഉപദേശിപ്പവളെ പോറ്റി ഓം കുറെ തീർത്തരുൾവായ പോറ്റി ഓം കുണക്കുറവളെ പോറ്റി ഓം കുറ്റം പൊറപ്പവളെ പോറ്റി ഓം സന്തോക്ക്വായ്പോറ്റി ഓം സച്ചിതാനന്ദൊരു പോറ്റി ஓம் சாந்த ஸ்வரூபினியே போற்றி ஓம் சான்றோர் நெஞ்சினே போற்றி ஓம் சாரதாம்பிகையே போற்றி ஓம் சித்தம் தெளிவிப்பாய் போற்றி ஓம் சித்தி அளிப்பவளே போற்றி ஓம் சுருதிக்கு ஆதாரமே போற்றி ஓம் சுத்த ஞான வடிவே போற்றி ஓம் ஞான கடலானாய் போற்றி ஓம் ஞானம் தந்தருள்வாய் போற்றி ஓம் ஞான பூங்கோதையே போற்றி ஓம் ஞானேஸ்வரியே போற்றி ஓம் ஞானத்தின் வரம்பே போற்றி ஓம் ஞான ஆசிரியையே போற்றி ஓம் ஞானத்தின் காவலே போற்றி ஓம் தவத்தில் போற்றி ஓம் தகமை தருபவளே போற்றி ஓம் தஞ்சமளிப்பவளே போற்றி ஓம் தாயான தயாபரியே போற்றி ஓம் தன்னருள் தருவாய் போற்றி ஓம் துதித்தவர்க்கு துணையே போற்றி ஓம் நவமி தேவதையே போற்றி ஓம் நவராத்திரி நாயகியே போற்றி ஓம் நன்னறி தருபவளே போற்றி ஓம் நலம் அளிப்பவளே போற்றி ஓம் நாவிற்கு அரசியே போற்றி ஓம் நல்லவர்களின் மனமே போற்றி ஓம் நாணயம் அருள்வாய் போற்றி ஓம் நான்மறை நாயகியே போற்றி ஓம் நாவில் உறைபவளே போற்றி ஓம் நாதத்தின் தலைவியே போற்றி ஓம் நாதவள்ளாய் போற்றி ஓம் நித்திய ஒளி வடிவே போற்றி ஓம் நிமலையாய் நின்றவளே போற்றி ஓம் நித்தம் வளர்ப்பவளே போற்றி ஓம் நிறைவு அளிப்பவளே போற்றி ஓம் நுட்பம் கொண்டவளே போற்றி ஓம் பண்ணின் இசையே போற்றி ஓம் பாட்டின் ஆதாரமே போற்றி ஓம் பாவலர் நாடும் பண்பே போற்றி ஓம் பிரணவச் சொரூபமே போற்றி ஓம் பிரம்மனின் நாயகியே போற்றி ஓம் பிரம்ம ஞான வடிவே போற்றி ஓம் புரவி பிணி அறுப்பாய் போற்றி ஓம் பூரண வடிவானவளே போற்றி ஓம் புவனத்தை காப்பவளே போற்றி ஓம் புத்தகத்தில் உறைபவளே போற்றி ஓம் மனம் வாக்கு கடந்தவளே போற்றி ஓம் மங்கள வடிவானவளே போற்றி ஓம் மந்திர பொருளானவளே போற்றி ஓம் மாயையை அழிப்பவளே போற்றி ஓம் முனிவர் நெஞ்சமர்ந்தாய் போற்றி ஓம் முற்றறிந்த அறிவே போற்றி ஓம் முக்காலம் உணர்ந்தவளே போற்றி ஓம் மூல மந்திர வடிவினளே போற்றி ஓம் மூல நாளில் வந்தவளே போற்றி ஓம் முக்தி அளிப்பவளே போற்றி ஓம் மேதையாக்குபவளே போற்றி ஓம் மேன்மை தருபவளே போற்றி ஓம் யாகத்தின் பலனே போற்றி ஓம் யோகத்தின் பயனே போற்றி ஓம் பலித்துணை வருவாய் போற்றி ஓம் வரம் அருள்பவளே போற்றி ஓம் வாணி சரஸ்வதியே போற்றி ஓம் வாக்கின் நாயகியே போற்றி ஓம் பித்தக வடிவினளே போற்றி ஓம் பித்யாலக்ஷ்மியே போற்றி ஓம் பெண்கலை பூண்டவளே போற்றி ஓம் வெள்ளை மனத்தாளே போற்றி ஓம் பெண்தாமரையினாலே போற்றி ஓம் வீணை ஏந்தியவளே போற்றி ஓம் வீட்டின்பம் தருவாய் போற்றி ഓം വേദത്തിൻ ഉടൊരുളേ പോറ്റി ഓം ബയ്യം വാൾവിപ്പായി പോറ്റി പോറ്റി